அன்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரிய எனது அருமை முஅல்லமா மாணவிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு தாலாவின் மாபெரும் கிருபையால் நம்முடைய முஅல்லமா வகுப்பு அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு ஆதரவு கொடுத்த உங்கள் எல்லாருக்குமே ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் கசீரா. இன்றைக்கி நம்மளுடைய முஅல்லமா வகுப்பில் கொள்கைகள் சம்பந்தப்பட்ட பாடத்தில் 9வது பாடமாகிய வானவர்கள் என்ற தலைப்பில் தான் படிக்க இருக்கோம். இந்த மலக்குமார்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள தான் வானவர்கள்னு சொல்லுவோம். அந்த வானவர்கள் ஒளியினால் படைக்கப்பட்ட அல்லாஹு தாலாவின் சிறப்புக்குரிய படைப்புகள் ஆவார்கள். அல்லாஹு தாலா மலக்குமார்களை சிறந்தவங்கன்னு சொல்லி காட்டுறான். அந்த மலக்குமார்கள் பாவங்கள்னா என்னன்னே தெரியாது அவங்களுக்கு. அவங்க பாவங்களை விட்டும் பரிசுத்தமானவர்கள். இரவுலையும் சரி பகல்லையும் சரி, இரவு பகலை அல்லாஹு தாலா மட்டுமே வணங்கி வழிபடக்கூடியவங்க தான் இந்த மலக்குமார்கள். எந்த வேலையை செய்யணும்னு அல்லாஹு தாலா அவங்களுக்கு கட்டளை இட்டானோ அதை மட்டும்தான் அவங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. எப்போதும் அவங்க எந்த நிலையிலும் அல்லாஹு தாலாவுக்கு மாறு செய்யவே மாட்டாங்க. அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட இந்த மலக்குமார்களை பற்றி திருக்குர்ஆனில் சொல்லி காட்டுறான். வானவர்கள் அல்லாஹ்வின் எந்த கட்டளைக்கும் மாறு செய்ய மாட்டார்கள். மேலும் அவர்களுக்கு என்ன கட்டளையிடப்பட்டதோ அதை மட்டும் செய்வார்கள். இது அல்லாஹு தாலா தஹ்ரீம் என்ற சூறால சொல்லி காட்டுறான். வானவர்கள்னு சொல்கிறோமே, அதை யாருன்னு நீங்கள் கேட்கலாம். அந்த வானவர்கள் ஆண்களும் அல்ல பெண்களும் அல்ல, அவர்கள் ஒளியால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பாவார்கள். அவங்களுக்கு பசியும் கிடையாது, தாகமும் கிடையாது. சரி, பசிக்காதுன்னு சொல்கிறீங்க, தாகிக்காதுன்னு சொல்கிறீங்க, அப்போ உங்களுடைய சாப்பாடு தான் என்ன, அவங்க ஆகாரம் தான் என்ன அப்படின்னா, அவங்களுடைய ஆகாரம் முழுவதுமே அல்லாஹை மட்டும் வணங்கி வழிபடுறதும், அல்லாஹ் தாலா என்ன கட்டளை சொன்னானோ அதை அப்படியே செய்கிறது தான் அவங்களுக்கான ஆகாரம். அந்த மலக்குமார்கள் அல்லாஹ் தாலா வணங்குற விஷயத்தில் சலிப்படையவே மாட்டாங்க. இரவு பகலாக வணங்கிக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த மலக்குமார்கள் அவங்க செய்கிற வணக்கத்தை கொண்டு சிறிதளவு கூட பெருமை கொள்ள மாட்டாங்க. நம்மளாக இருந்தால் ஒரு நாளைக்கு 5 வேளை முழுமையாக தொழுகிறதையே பெருமையாக நினச்சிக்கிட்டு இருக்கோம். நான் இன்னைக்கு 5 வேளையுமே தொழுதுட்டேன் அப்படிங்கிற மாதிரி பெருமை அடிச்சுக்கிட்டு தெரிகிறோம். நாம் செய்கிற அமல்கள்லாம் நமக்கு பத்தவே பத்தாதுமா. நம்ம நிறைய அதிக அதிகமாக அமல் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். அதுக்கப்புறமா அல்லாஹ் தாலா அந்த வானவர்களுக்கு அவங்க உருவங்களை மாற்றிக்கிற சக்தியை கொடுத்துருக்கான். அவங்க சில நேரத்தில் மனிதன் மாதிரி தோற்றத்துலேயும் சில நேரங்களில் பலவிதமான தோற்றங்களையும் வருவாங்க. ஆனால் நாய் மாதிரியோ இல்லை பன்றிகள் மாதிரியோ வரமாட்டாங்க. அல்லாஹு தாலா மனிதர்களை சோதிக்கிறதுக்காகவே மலக்குமார்களுக்கு மனித உருவங்களை மாற்றி அனுப்புவான்.
வானங்களோட பூமிகளோட அனைத்து பொறுப்புகளுமே அந்த மலக்குமார்கிட்ட தான் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அந்த மலக்குமார்கள் கணக்கிலே அடங்க மாட்டாங்க. அவங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லவே முடியாது. மனிதர்களை கூட நம்ம வந்து எண்ணிடலாம். அதாவது ஒரு ஒரு நாட்டிலையும் வந்து கணக்கெடுப்பு எடுத்து எண்ணிடுவாங்க. ஆனால் அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், வமா யஅலமு ஜுனூத ரப்பிக இல்லாஹுவ. அந்த மலக்குமார்களை படித்த அந்த இரட்சகனாகிய அல்லாவை தவிர மற்ற யாருமே அந்த வானவர்கள் எண்ணிக்கையை அறிய முடியாதுன்னு அல்லாஹு தாலா சொல்கிறான். சுப்ஹானல்லாஹ்.
இந்த மலக்குமார்களில் 4 பேர் ரொம்ப பிரபல்யமானவங்க.
முதலாவதா ஹல்ரத் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க. இவங்க அல்லாஹு தாலாவோட சட்டங்களையும் வேதங்களையும் தூதுகளையும் நபிமார்களிடம் கொண்டு வந்த பணி செஞ்சாங்க. நபிமார்களுக்கெல்லாம் இவங்க தான் வஹி கொண்டு வந்து சேர்ப்பாங்க. அடுத்ததா ஹல்ரத் மீகாயில் அலைஹி வஸல்லம் இவங்க. இந்த மலக்குமார்கள் அல்லாஹு தாலாவுடைய எல்லா படைப்புகளுக்குமே இரணம் மற்றும் மழையை கொண்டு வர்ற பணி செஞ்சாங்க. இந்த மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கீழே எண்ணிலடங்கா வானவர்கள் வேலை செய்கிறாங்க. சில மலக்குமார்கள் வந்து மேகங்கள் பொறுப்பில் இருக்காங்க. சில மலக்குமார்கள் காற்றிலையும், சில மலக்குமார்கள் மின்னல் பொறுப்புலையும், சில மலக்குமார்கள் இடி, சில பேர் கடல், சில பேர் குளம், சில பேர் ஆறுகள், இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொறுப்பில் இருக்கிறாங்க. அந்த மலக்குமார்கள் எல்லாமே அனைத்து ஏற்பாடுகளையுமே அல்லாஹு தாலா என்ன கட்டளை சொன்னானோ அதுக்கு இணங்கி தான் செய்வாங்க. அவங்க தான் எதுவும் செய்ய மாட்டாங்க. மூணாவதாக ஹல்ரத் இஸ்ராஃபீல் அலைஹி வஸல்லம் அவங்க. இந்த மலக்குமார்கள் கியாமத் நாள் அன்னைக்கு சூர் ஊதுற பொறுப்பை ஏற்றிருக்காங்க. அடுத்ததாக ஹல்ரத் இஸ்ராயில் அலைஹி வஸல்லம் அவங்க. இந்த மலக்குமார்கள் உயிரினங்களோட உயிரை கைப்பற்றும் பொறுப்பில் இருக்கிறாங்க. இவங்களோட எண்ணிலடங்காத வானவர்கள் பணி செய்கிறாங்க. மோமின்களோட உயிரை கைப்பற்றுவதற்கு தனி மலக்குமார்களும், காஃபிகளோட உயிரை கைப்பற்றுவதற்கு தனி மலக்குமார்களும் இருக்காங்க. இந்த 4 பிரபலியமான வானவர்களை தவிர இன்னும் நிறைய வானவர்கள் பற்றியும் குர்ஆன்லேயும் சரி ஹதீஸ்லேயும் சரி கூறப்பட்டிருக்கு. அதில் ஒருத்தவங்க தான் கிராமன் காத்திபின் அப்படின்னு 4 மலக்குமார்கள் இருக்காங்க. அவங்கள 2 பேர் பகல்லையும் 2 பேர் இரவிலையும் ஒரு அடியானோடு இருப்பாங்க. எல்லா அடியானோடையுமே இருப்பாங்க. எல்லா அடியான்லேயுமே ரெண்டு ரெண்டு மலக்குமார்கள் வீதம் 4 பேர் இருப்பாங்க. ஒரு மலக்குமார் வந்து அடியானோட வலது தோள்ல இருந்து அந்த அல்லாஹ் தாலாவுடைய அடியான் செய்கிற நன்மைகள் எல்லாம் பதிவு செய்வாங்க. இன்னொரு பேர் இடது தோள்ல இருந்து அந்த அடியான் செய்த தீமைகள் எல்லாம் பதிவு செய்வாங்க. இவங்களுக்கு பேர் தான் கிராமன் காத்துபின்னு சொல்லப்படும். இன்னும் சில மலக்குமார்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, மனிதனை ஆபத்துகளிலிருந்தும் முசீபத்திலிருந்தும் காப்பாற்ற பணியில் இருக்கிறாங்க. அந்த மலக்குமார்கள் அடியானுக்கு முன்னுமாகவும் பின்னுமாகவும் இருந்து பாதுகாப்பு கொடுக்குறாங்க. இந்த மலக்குமார்களுக்கெல்லாம் ஹஃபலான்னு சொல்லப்படும்.
அதுக்கப்புறமா இன்னும் சில மலக்குமார்கள் இருக்காங்க. இந்த மலக்குமார்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, மனிதர்கள்லாம் இறந்த பிறகு கபருக்குள்ள அவரிடம் கேள்வி கேட்பாங்க. இவங்களுக்கு தான் முன்கர் நக்கீர் என்று கூறப்படும். மாஷா அல்லாஹ், இப்படி எண்ணிலடங்காத மலக்குமார்கள் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே அல்லாஹு தாலா ஒவ்வொரு பணியை கொடுத்து செய்ய சொல்கிறான். இவங்க எல்லாரையுமே ஈமான் கொள்வது நம்ம மேலே கட்டாய கடமையாக இருக்குது. இவங்களை யாராவது நிராகரித்தாங்க அப்படின்னா அவங்க மோமினாவே ஆக முடியாது. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கான பாடம் அவ்வளோதான். மலக்குமார்களை பற்றி நம்ம நிறைய தெரிஞ்சிருப்போம். இன்றைக்கி அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத பற்றியும் நம்ம நல்லாவே தெரிஞ்சிருப்போம். இதில் ஏதாவது சந்தேகம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான விளக்கத்தை இன்ஷால்லா நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் இன்ஷால்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.